Hello mister Jagannath, என் பேர் ஜெகதீஷ், டிஐஜியோட மகன். கிளியரா சொல்ல போனா ஒரே மகன்.
உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்பா கிட்ட நீங்க லிப்ட் கேட்டீங்க, அவர் மறுத்துட்டாரு. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு லிப்ட் கேட்கறேன், தர முடியுமா?
ஓஎஸ் கம்மியார்.
Thank you. உங்க காரியத்தை சாதிக்கிறதுக்காக அப்பா கிட்ட நீங்க ஏதோ முக்கியமா பேசிக்கிட்டு இருந்த நான் கேட்டேன். அவர் ஆத்திரமா இருந்ததையும் நீங்க அடங்கி போனதையும் நான் பார்த்தேன். இதோ பாருங்க, என் அப்பாவுக்கு நான் ஒரே பிள்ளை, அதுவும் செல்ல பிள்ளை. உங்க காரியம் நடக்கணும்னா உங்களுக்கு தேவைன்னா ஐ மீன் ஜெகதீஷ். ஆனா ஒண்ணு, நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கனெக்ஷன் யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமா அப்பாவுக்கு தெரியக்கூடாது. ஓகே?
வா ஜெகதீஷ், நம்ம கோடவுன் பாத்தியா?
அம்மா, இது என்ன பப்ளிக்ல வைக்க வேண்டிய பொருள் எல்லாம் பதுக்கி வச்சிருக்கீங்க?
பதுக்க பதுக்க விலை ஏறும். பேசிக் பிரின்சிபல் தெரியலையே உனக்கு.
I'm sorry, இப்பதானே உங்களோட சேர்ந்திருக்கேன், இனிமே புரிஞ்சுப்பேன்.
இத பத்தியா? இது அரிசி, இது கல், இது ரெண்டையும் கலந்து மார்க்கெட்ல விடுறோம்.
அம்மா, நீங்க விடுறீங்க, இதை சாப்பிடுற ஜனங்க உங்களை விடுவாங்களா?
ஜனங்க விளம்பரத்தை தானே பாக்குறாங்க, சரக்கையா பாக்குறாங்க.
கரெக்ட். இது என்ன மாவு?
இது ஒரு சீப் பவுடர். இதோட ரியல் ஃபேஸ் பவுடரை கலந்து டப்பாவில் அடைச்சு. இத பத்தியா? சுதேசி துணி, விதேசி ஸ்டாம்ப்.
இது குட்.
இது என்ன தெரியுதா? Indian whisky, foreign bottle. Bottle வெளிநாடு, லேபிள் வெளிநாடு, கார்க் வெளிநாடு, ஆனா சரக்கு உள்ளூர்.
அம்மா, இதை குடிக்கிறவங்க ருசி தெரிஞ்சுக்க மாட்டாங்களா?
ஜெகதீஷ் ருச்சிக்கா குடிக்கிறான், ரோலிங் தானே குடிக்கிறான்.
அப்படியே நீங்க பணத்தை ரோல் பண்றீங்க இல்லையா?
கரெக்ட்.
வண்டர்ஃபுல் மிஸ்டர் ஜெகநாத், இது வரைக்கும் நீங்க செஞ்சிருக்கிற பிசினஸ்ல ஆயிரம் ஆயிரமா தான் சம்பாதிக்க முடியும். வேறாஸ் நான் உங்களோட இன்னைக்கு சேர்ந்துட்டேன் இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போற பிசினஸ்ல லட்ச லட்சமா சம்பாதிக்கலாம். சில்வர், கோல்டு, வெள்ளி, தங்கம்.
சீ, ஏச்சி.
ஆமா.
ஓ ஏச்சிக்கு சொல்லல, வேற யாராவது பண்ணிருப்பாங்க.
ஈரோட்டார, இது எனக்கு முள்ளும் கத்தி வச்சிருக்காங்க.
புருஷ பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்தா வெட்டுறது குத்துறது.
சாப்பிடுற இடத்துல எனத்துக்காக வெட்டிக்கிறது?
சாப்பாட்டுக்காகத்தான் இப்ப வெட்டுறாங்க.
அட என்னதுங்க கிளாஸுக்குள்ள துணியை வச்சிருக்காங்க.
குத்திக்கிட்டா ரத்தம் வந்தா கட்டு போடுறதுக்கு. முழுகு.
ஆ.
ஏண்டி என்ன துப்புற? நீ தானே கூட்டு வர சொன்னீங்க.
உப்புமில்ல வரப்புமில்ல சப்புன்னு கிடக்கு.
உப்பை உரப்பை தான் குப்பியில் அடைச்சு வச்சிருக்கானே குப்பை. கொட்டுற தின்னு.
நம்மளே எடுத்து போட்டுக்கிறதுக்கு இவனுக்கு எடுத்து காசு கொடுக்கறது?
நமக்கு போடுற மாதிரி அவன் ட்ரெஸ் பண்ணிருக்கான். அமீனா மாதிரி வெள்ளை சிவப்புமா ட்ரெஸ் பண்ணிருக்கான். எக்கச்சக்கமா ஏதாவது பேசி தொலைச்சினா மூணு தடவை உன் பேரை கூப்பிடுவான். தின்னு தொலை.
அட இங்க பாருங்க ஜெண்டு.
கண்டதுல கைய வைக்காத. உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா? மானத்தை வாங்காத மூதையை தின்னு.
எனக்கு ஈரோட்டார இத கொண்டாந்து வச்சாரா அமீனா?
ஏன் நமக்கு இல்ல?
அவரு கூட அழகாத்தான் இருக்காரு.
என்ன தவிர உனக்கு எல்லாரும் அழகாத்தான் இருக்காங்க. மூதேவி சாப்பிடு.
எனக்கு சட்டில சர்பத்தா?
இது சர்பத்து இல்லைங்க, இதுலதான் கை கழுவணும்.
எனக்கு இதுல கை கழுவுறதா?
கால் அலம்ப முடியாது.
ஐயா அங்கிட்டால பாருங்க யாருன்னு. ஐயா அப்படித்தான் பாதியில விட்டுட்டு போறதா?
எதை பாதியில விட்டாரு?
பாட்டு.
ஏன் தம்பி பாதியில விட்டு பாதியில விட்டு ஏன் உயிரை வாக்குற? பாதிய பாடுட.
எனக்கு இப்ப நேரம் இல்லைங்க.
ஒதுக்குறது நேரத்தை
எதை
நீ ஒதுக்கு, அந்த பாதியை அவுத்து விட.
சின்னாளப்பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த என் மெத்த.
ஏமத்த ஏமத்த ஏமத்த.
அட விடுங்க,
பாட்டு முடிஞ்சு போச்சு, திருப்தி தானே புறப்படுறது?
முடிஞ்சு போச்சுங்களா?
முடிஞ்சு போச்சுதான் சொல்றாரு. வந்து தொலை. என்ன தவிர உனக்கு எல்லாத்தையும் பிடிக்குது. நான் பில்லு கூட கட்ட மாட்டேன்.
ஏன்?
அவனே உனக்கு பிடிக்கும். பாடி.
யாரு அவங்க?
தெரிஞ்சவங்க, சரியான பைத்தியம்.
என்ன சார் வேணும்?
என்னம்மா சாப்பிடுற?
Pineapple cream.
ரெண்டு பைனாப்பிள் கிரீம் கொண்டு. பழைய கடங்கார ஒருத்தன் வந்து உட்கார்றான். என்ன பார்த்தா புடிச்சுக்குவான். நீ இங்கே இரு, அவன் போனோன்னு நான் வந்துடுறேன்.
Good evening sir.
Good evening. ஏதாவது புதுசா ஏற்பாடு பண்ணிருக்கியா?
அந்த டேபிள் பக்கம் பாருங்க.
குட். எங்க இருந்து பிடிச்ச?
தனியா வந்திருக்கு. ட்ரை பண்ணா.
ஆஹா, மேல அனுப்பு.
வேற? அம்மா, உங்க கூட வந்தாரே கருப்பு கோட்டு போட்டுக்கிட்டு, அவர் உங்களை மேல வர சொன்னார்.
எனக்கு தங்கச்சி யாருமே கிடையாது.
எங்க அண்ணன் எங்க? அவர்தான் என்ன மேல வர சொன்னாரு.
உன்னை வர சொன்னது அவர் இல்ல, நான். இந்த ஹோட்டல்ல கதை வந்து கட்டடமே நான் சொன்னபடிதான் கேட்கும்.
யார் நீ?
இந்த சிட்டிக்கு முடி சூடாத ராஜா. ஆல்மோஸ்ட் எல்லாரும் எனக்கு அடிமை. ஆனா நான் அழகான பெண்களுக்கு அடிமை.
மரியாதை நடந்துக்க. கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நான் ஹெட் கான்ஸ்டேபிள் ராமையா மகன்னு தெரிஞ்சுக்கோ.
எட்டி போறதுக்கு முன்னாடி நீயும் தெரிஞ்சுக்க, டிஏஜி ராம்நாத்தோட ஒரே செல்வ மகன் நான். வீம்பு பண்றவங்க யாரையுமே நான் விட்டது கிடையாது.
இந்த ஆணவம் பிடிச்ச நெஞ்சுதானே அக்கிரமம் பண்ண சொல்லிச்சு. சரியா சரியா? இனிமே என் தங்கையை மட்டுமில்லை, எந்த பிள்ளையாவது தொட்ட உன் குடலை உயிர் மாறும். சார், இந்த ஊர்ல இருக்கிற மூல முடுக்கெல்லாம் ராமையா தேவருக்கு தான் தெரியும் நீங்க சொல்லுவீங்க. அதே மாதிரி பெரிய மனுஷன் போர்வையில இருக்கிற அயோக்கிய பயல்களை எனக்கு நல்லா தெரியும்.
Quite right. நீ என்ன சொல்ல விரும்புற?
சார், உங்க மகன்கிட்ட சொல்லி வைங்க, ஊர்ல இருக்கிற எல்லா பெண்களும் அனாதை இல்ல, அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்கு அப்பா வராட்டி போனாலும் அண்ணன் வருவான்னு சொல்லி வைங்க.
நான்சென்ஸ், அத்தனையும் போய், சத்தியமா போய்.
எது போய்? என் மகளை காப்பாத்த ராஜா உனக்கு கொடுத்தான உத, அதெல்லாம் பொய்யா? நீ மறைச்சாலும் உன் முகரகத்தை காமிக்கிறே.
ராமையா, என்ன வளர்ற? உனக்கு என்ன மூளை கட்டு போச்சா?
எனக்கு மூளை கட்டு போயிருந்தா நடந்த இந்த அக்கிரமத்துக்கு நியாயம் கேட்க நான் உங்ககிட்ட வந்திருக்க மாட்டேன் சார். என் வேலையே போனாலும் பரவாயில்லை, என் வேலையை உங்க மகன் கிட்ட காமிச்சிருப்பேன். நான் தேவை சார், நான் தேவை. உண்மையை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நல்ல குணத்துக்கும் நாணயத்துக்கும் பேர் போன எங்க மேலதிகாரி நீங்க. உங்களுக்கு கொடுக்கிற மரியாதையை மத்தவங்களுக்கு என்னால கொடுக்க முடியாது சார். வரேன் சார்.
அப்பா, ஒரு சாதாரண ஹெட் கான்ஸ்டபிள் ஒரு சீனியர் ஆபீசரை பார்த்து இம்ப்ராப்பரா இன்டீசென்ட்டா.
Shut up, you rascal! எனக்கு தெரியும்டா, சேட் ராமையா ஒரு காலம் பொய் சொல்ல மாட்டான். என்ன நடந்தது உண்மையை சொல்லு.
ஒண்ணு இல்லப்பா.
என்னங்க இது? ராமையா சொல்றதை நம்பி புள்ளைய மிரட்டுறீங்களே.
ராஜம், நான் முப்பது வருஷமா இந்த போலீஸ் உத்தியோகத்துல இருக்கிறேன். ஒருத்த முகத்தை பார்த்து அவன் நல்லவனா கெட்டவனான்னு சொல்லிடுவேன். பாரிவா முகத்தை, கிரிமினல் பாருங்க. Jagadish, this is my first and last warning to you. உங்க அப்பன் பதவியை வச்சு இவங்களை பழி வாங்க நினைச்சேன் இல்ல மறுபடியும் ஏதாவது தவறா நடந்துக்கிட்டேன், சொந்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன், உன்னை சுட்டு தள்ளிடுவேன். நான் உனக்கு அப்பனா இருந்தாலும் சட்டத்தை காப்பாத்த எனக்கு பதவியை கொடுத்திருக்க இந்த அரசாங்கம், அதுக்கு நம்ம மகன். பாசத்தை விட எனக்கு கடமை தான் முக்கியம். Be careful.